லோன் கட்ட தவறியதாக போலியான பிடிவாரண்டை காண்பித்து பெண் ஒருவரை தொடர்ந்து மிரட்டி வாட்ஸ்அப் கால் மூலம் தனியார் நிதி நிறுவன மேலாளர் பாலியல் தொல்லை அளித்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து பார்க்கலாம் விரிவாக.
நாகர்கோவில் செட்டிக்குளம் சந்திப்பில் இயங்கி வரும் மகாவீர் என்ற தனியார் நிதி நிறுவனத்தில் இப்படி ஒரு சம்பவம் அரங்கேறியுள்ளது. வாங்கிய லோனுக்கு தவணை கட்டாத பெண்களை குறிவைத்து இதுபோல போலி பிடிவாரண்டை காண்பித்து அளித்த பாலியல் தொல்லையால் சென்னை உயர்நீதிமன்றத்தில் போய் அப்பெண் ஆஜராகியதில்தான் இவை யாவும் சதி என்பது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. மகாவீர் என்ற தனியார் நிதி நிறுவனத்தில் அந்த பகுதியை சேர்ந்த ஒரு பெண் வாங்கிய 16 லட்சம் ரூபாய் வாகன கடனுக்கு 3.5 லட்சம் வரை கட்டியுள்ளார். இதனிடையே 3 தவணைகள் கட்டாத நிலையில்தான் நிதி நிறுவனத்தின் மேலாளர் சரவணன் என்பவர் கால அவகாசம் அளித்துள்ளார். ஆனால் குறிப்பிட்ட கால அவகாசத்திற்குள் பணம் செலுத்தாததால் உங்கள் மீது பிடிவாரண்ட் போடப்பட்டுள்ளதாக மேலாளர் கூறியுள்ளார். இந்த பிரச்சனைகளிலிருந்து தப்பிக்க வேண்டுமெனில் தனது ஆசைப்படி நடந்து கொள்ள வேண்டும் என வாட்ஸ்அப் மூலம் அடிக்கடி தொந்தரவு தந்திருக்கிறார் இந்த சரவணன். ஒரு கட்டத்தில் வாட்ஸ்அப்பில் வீடியோ காலில் வற்புறுத்தி வரவைத்து அதனை பதிவு செய்து அப்பெண்ணை விடாமல் சரவணன் சித்திரவதை செய்திருக்கிறார். மேலும் இதையெல்லாம் வெளியே கூறினால் உன்னை கொலை செய்து விடுவேன் எனவும் வாட்ஸ்அப் வீடியோ உள்ளிட்ட ஆதாரங்களை உனது உறவினர்களுக்கு அனுப்பிவிடுவேன் என்றெல்லாம் அந்த பெண்ணை தொடர்ச்சியாக மிரட்டி வந்திருக்கிறார்.
வீடியோஸ் எல்லாம் அவன் நிறைய எடுத்து வச்சிருக்கான். அதெல்லாம் நம்ம விட முடியல சார், அப்படி விட முடியாதுல்ல. ஒரு லோனு பொய்யா ஒரு லோனு வந்து வாரண்டரி ரெடி பண்ணிக்கிட்டு எல்லாமே ஏமாத்து. முதல்ல இதுக்கு முன்னே இருந்த மேனேஜர்லேருந்து எல்லாமே இந்த பேங்கே ஒரு பொய்யான ஒரு பேங்குன்னு எனக்கு தோணுது. இப்படிப்பட்ட மேனேஜர் பொறுக்கியில் வச்சு வேலை நடத்துகிறானுங்க.
உங்கள்கிட்ட வீடியோ போட்டோ எடுத்த யாரு
சரவணங்கிற மேனேஜர், இப்போ இருக்கிற மேனேஜர், அவன் தான் என்கிட்ட வந்து வாரண்ட் இருக்குன்னு சொன்னது.
சொல்லுங்க. யார் பேர்?
அவன் தான் வாரண்டை கொண்டு வந்து மிரட்டி மிரட்டி என்கிட்ட எனக்கு நீ இப்போ எனக்கு வீடியோ காலில் வாரியா ஆஃபீஸில் இருந்துக்கிட்டே வீடியோ காலில் பேசியிருக்கான் சார். ஆஃபீஸில் இருந்துக்கிட்டே வீடியோ கால் என்னை அவ்வளோ அசிங்கப்படுத்தியிருக்கான். என்னை போலியான வாரண்ட்டு நான் சென்னை அதை நம்பி தான் நான் போய் அழுதுட்டு தான் நான் போகிறேன்.
வாரண்டு போலி.
சார் மூலமாக லாயர் மூலமாக நான் போகிறேன். அங்கே போனதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியுது, நான் உண்மையிலே நான் அதை ஆஜராகிறதுக்கு தான் நான் போனது. அது வரைக்கும் அது உண்மை, அவன் சொன்னதெல்லாம் உண்மை நினச்சிட்டேன்.
இப்படியாக சரவணனின் பாலியல் தொல்லைகள் அத்துமீறவே பயந்து போன அந்த பெண் வள்ளியூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறார். அதோடு பிடிவாரண்ட் போட்டிருப்பதாக நம்பி சென்னை எழும்பூர் நீதிமன்றத்தின் முன்பும் ஆஜராவதற்காக சென்ற அப்பெண்ணுக்கு அது போலியான பிடிவாரண்ட் என தெரிய வந்தது தலையில் பேரிடியாய் விழுந்திருக்கிறது. இத்தனை நாட்களாக நீதிமன்றத்தின் முத்திரையோடு போலி பிடிவாரண்ட் தயாரித்து தன்னை ஏமாற்றி பாலியல் தொல்லைகள் அளித்த சரவணன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் நீதிமன்றத்தில் முறையிட்டுள்ளார். உடனடியாக இதுகுறித்து விசாரித்து சரவணன் மீது வழக்கு பதிந்து நடவடிக்கை எடுக்க காவல்துறைக்கு நீதிபதி உத்தரவிட்டார்.
பொம்பளைகள்ட்ட வீடியோக்களை கலெக்ட் பண்ணி வச்சுக்கோ. அப்படி தான் லோன் வசூல் பண்ணுறதுக்கு இப்படி ஒரு கையால் ஒரு முறையில் கேவலமான முறைகளை வச்சு பண்ணிகிட்டு இருக்கானுங்க.
நீங்கள் மட்டும் தானே இதே உங்களை மாதிரி நிறைய பேர் இருப்பாங்களா பாதி?
இதே மாதிரி இன்னும் 2-3 பேர் இருக்காங்க கன்னியாகுமரியில். இது எல்லாமே இந்த அமலா ஷீட்டாங்கிற ஒருத்திக்கு இதுக்கு முன்னே இருந்த மேனேஜர் ஒரு 5 லோன் போட்டு கொடுத்துருக்கான். அதில் என்னைய மாதிரி இன்னொரு பிள்ளையும் பாதிக்கப்பட்டு இருக்கு. வாரண்டி 27 பேருக்கு எடுத்திருக்காங்கன்னு எனக்கு கோர்ட்டு போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு.
இப்படி தவணை கட்ட தவறும் பெண்களை சதிவலையில் சிக்க வைத்து பாலியல் தொல்லை தரும் மேலாளர் சரவணன் மீது வள்ளியூர் காவல் நிலையத்தில் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறி மகாவீர் நிதி நிறுவனத்தில் பாதிக்கப்பட்ட பெண் முற்றுகையிட்டு போராடியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த நிதி நிறுவனம் மீது நடவடிக்கை எடுப்பதுடன் தனக்கு பாலியல் தொல்லை தந்த மேலாளர் சரவணனை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்றும் அவர் முறையிட்டுள்ளார். இதுபோன்று போலி ஆவணங்கள் மூலம் வாடிக்கையாளர்களை மிரட்டி பணம் பறிப்பதுடன் பாலியல் தொல்லை தரும் நிறுவனங்கள் மீது போலீசார் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்துகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.